அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியமானதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உபத்திரம் உண்டு. இந்த வார்த்தைக்குள்ள காரியத்தை காண்போம். யோவான் 16ஆம் அதிகாரத்தில் 33ஆம் வசனம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துக்குள்ளாக நாம் வந்த பின்பு அநேக உலகத்திற்குண்டான காரியம் நமக்கு எதிராக திரும்பும். அது வரைக்கும் நாம் இந்த உலகத்தை சார்ந்திருப்போம். அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த பின்பாடு, கிறிஸ்துவின் சாயலை நாம் அடைந்த பின்பு, இந்த உலகம் நமக்கு அநேக காரியத்திலிருந்து அநேக உபத்திரங்களை கொண்டு வரும். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உலகத்தில் உபத்திரம் உண்டு என்று. இதே காரியத்தை தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த உபத்திரத்தின் மூலமாக தான் தேவ சித்தத்தை நிறைவேற்றினார். அவருக்கு என்ன உபத்திரம்னு பார்த்தீங்கன்னா, அவர் சென்ற இடம் எல்லா இடத்துலையும் சரி, அவரை சுற்றி எப்பொழுதும் கூட்டம் கூடிரும். இதில் பார்த்தீங்கன்னா, அவரிடத்தில் வியாதிகள் சுகமாகும்படியாகவும் பிசாசுனுடைய பிடியிலிருந்து விடுபடவும் இப்படி அநேக காரியத்திற்காக அவரிடத்தில் சேர்ந்தார்கள். அதன் கண்டே விடுதலையும் பெற்றார்கள். இது இல்லாமல் பரிசேயர் ஒரு கூட்டம், சதுசேயர் ஒரு கூட்டம், நியாயாஸ்திரிகள் ஒரு கூட்டம், இது எல்லாமே இவரை சுற்றி எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருந்தது. எப்பொழுதும் அவர் வார்த்தையில் ஏதாவது ஒரு தவறானதை ஒன்று போதிப்பார் என்று இவர்கள் மூன்று கூட்டங்களும் அவரை குற்றம் கண்டுபிடிக்கும்படியாகவே இருந்தது. இது எவ்வளோ பெரிய ஒரு காரியம் தெரியுங்களா? உபத்திரமான காரியம். எதை சொன்னாலும் அதற்கு எதிர்மாறாக ஒரு கேள்வியை கேட்பது. அப்படி இருக்கிற வேளையிலும் கடைசி வரை அவரை யாருமே விசுவாசிக்கவில்லை. கடைசி வரை சீசர்களிடத்திலே சரி, இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை காண்பவன் என் பிதாவை காண்கிறான் என்று. ஆனாலும் அவரோடு இருந்த பிலிப்பு கேட்கிறார், போதகரே எங்களுக்கு அந்த பிதாவை காண்பியும், எங்களுக்கு அது போதும் என்று. இந்த வார்த்தைகளுடைய ஆழங்களை பார்த்தீங்கன்னா, அவரை ஒரு பொருட்டாகவே சீசர்கள் தான் இத்தனை அற்புதங்களும் அதிசயத்தையும் கண்டார்கள். ஆனாலும் அவரை ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை. எங்களுக்கு பிதாவை காண்பியுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது எல்லா உபத்திரத்தும் இருந்தது. கடைசி வரை இந்த உபத்திரத்தை அவர் எப்பொழுது ஜெயித்தார் என்றால், சிலுவையில் தான் ஜெயிக்க முடிந்தது. சிலுவையில் தான் ஜெயிச்சார். காரியம் என்னவென்றால், தேவன் உண்டாக்கினது பூமியை, நாம் இருப்பது நம் கால் பாதம் மட்டும்தான் பூமியிலே தவிர இந்த பாதத்தை மீறி எல்லாமே இந்த உலகத்துடைய அதிகாரத்துக்கு கீழே தான் இருக்குது. அப்படி இருக்கிற வேளையில் எல்லா தீமையான காரியங்களும் என் கால் பாதத்திற்கு மேலிருந்து தான் தொடங்கும். அதனால் இந்த உபத்திரம், என்ன உபத்திரம் வந்தாலும் அதை ஜெயமாக மாற்றக்கூடிய நம் தேவன் சோர்ந்து போகாமல், உபத்திரத்தை நாம் சோர்ந்து போகாமல் திடம் கொள்ளுங்கள்னு சொன்னார். ஏன் திடம் கொள்ளுங்கன்னா, நான் உலகத்தை ஜெயித்தேன், எனக்கு பின்பாக ஒரு பிதாவான தேவன் இருந்தார். அதே போல் நீங்கள் திடம் கொள்ளும் அளவிற்கு உங்களுக்கு திடத்தை கொடுக்கிற நான் உங்களுடனே இருக்கிறேன். இன்றைக்கி உலகத்திலேருந்து ஒரு உபத்திரம் வருதுன்னா தேவன் தீமையை நன்மையாக்கக்கூடியவர். அதனால் அந்த உபத்திரத்திலேருந்து அந்த நொடியில் சோத்திரம் ஆண்டவரே நன்றியப்பா. ஏன் இந்த சோத்திரம் நன்றின்னா, ஏன் இந்த உங்களுக்கு இந்த உபத்திரத்தை உலகத்தான் கொடுக்கிறான் என்றால், நீங்கள் பரலோகத்துக்குரியவர்கள் என்று அவன் அறிந்து கொண்டான். உபத்திரமே இல்லாமல், கஷ்டமே இல்லாமல், ஆண்டவரே எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ஆண்டவரே, நான் சந்தோஷமாக நான் இருக்கணும் அப்படின்னா, நாம் எதை சார்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் உலகத்தை சார்ந்து கொண்டு இருந்தால் மாத்திரமே தேவனையும் பற்றி கொண்டு இந்த உலகத்தில் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்னா, நாம் எதை நேசிக்கிறோம் என்றால் 75% உலகத்தையும் 25% தேவனையும் நாம் நேசிக்கிறோம் என்று அர்த்தம். அதனால் உங்களை நான் குற்றப்படுத்தும்படியாக சொல்லலை. எந்த நெருக்கம் வந்தாலும் நீங்கள் எண்ணி பாருங்கள், அநேக கஷ்டத்தில் ஒரு நெருக்கத்தில் தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் எங்கே போச்சுன்னா இப்போ யோசித்தாலும் தெரியாது. நேற்றுக்கு இருந்த ஒரு துன்பம் இன்றைக்கி அது சந்தோஷமாக இருக்கும். இது எல்லாமே அந்த துன்பத்தை சந்தோஷமாக கொடுத்ததும் நம் இரட்சகர் தான். அதனால் எந்த நெருக்கம் வந்தாலும் சரி, எனக்கு இன்றைக்கி ஒரு நெருக்கம் வருதுன்னா நாளைக்கு ஒரு சந்தோஷம் என் தேவன் கொடுக்க போகிறார். அதனால தான் பவுல் கேட்கும்போது பவுலிடத்தில் சொல்கிறார், அவர் அநேக காரியம் ஒரு முள்ளாக அவர் மூன்றாம் வானம் வரைக்கும் சென்று தரிசனத்தில் சென்று வந்ததை இந்த உலகத்தான் என்ன சொல்கிறான், இதை நீ பிரசங்கிக்கும் போது இதையும் சொல்லு, நீ மூன்றாம் வானம் வரைக்கும் சென்று வந்ததை இவங்க எல்லாத்துக்கும் சொல்லுன்னு. ஆனால் அது பெருமைக்குரிய காரியம், பெருமை தேவனுக்கு விரோதமான காரியம். அவன் ஒரு நாள் அதை சொல்ல மாட்டேன்னு இருக்கும்போது அவனுக்குள்ள பெரிய ஒரு உபத்திரம், பெரிய உபத்திரம். ஒரு பிரசங்கிக்கும் போது இந்த இடம் நீ சொல்லு, இதை சொல்லு, இதை சொல்லுன்னும் போது அவன் எத்தனை உபத்திரத்தில் அவன் இருந்திருப்பார். அவர் அநேக முறை இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அவர் கேட்டார், இந்த முள்ளாக எனக்கு இந்த காரியம் குத்தி கொண்டே இருக்குது, ஏன்னா இதிலிருந்து விடுபடணும் போது அங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்னா, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். அப்பவும் அதை எடுத்து போடலை. காரியம் என்னவென்றால், உனக்கு இந்த உபத்திரத்தை நான் எடுத்துட்டேன்னா அடுத்த ஒரு உபத்திரத்தை கொடுப்பான். அப்போ உன் நித்திய ஜீவ காலமெல்லாம் நான் எடுத்துக்கொண்டே இருப்பேன், நீ அவன் வைத்து கொண்டே இருப்பான். கடைசியில் உன் போராட்டம் என்னவாக இருக்கும் என்றால், நான் உனக்கு சித்தமான கொடுத்த என் ஊழியத்தை விட்டு அவனோட போராட்டத்தில் தான் இருப்ப. அதனால் இப்போ இருக்கிற இது அப்படியே தான் இருக்கும். இதன் மூலியமாக, இந்த உபத்திரத்தின் மூலியமாக தான் என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற, அதனால் இது அப்படியே இருக்கும். அதே போல் தான் நமக்கும் சரி, அநேக காரியங்கள் என்ன காரியம் வந்தாலும் சரி, நம் தேவன் நம்மை ஒரு காலம் கைவிடுவர் அல்ல. அதனால் இதை உபத்திரமாக நினைக்காதீங்க. நீங்கள் பரலோகத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களால் தான் இந்த உலகம் உங்களை உபத்திரப்படுத்துகிறது. இதற்காக சந்தோஷப்படுங்க. ஏன்னா வாயின் வார்த்தையினால் சொல்வது அல்ல, இயேசு கிறிஸ்து வந்தால் நான் பரலோகத்திற்கு போயிடுவேன் என்று. உபத்திரம் நமக்கு அநேக சாட்சிகளை உண்டாக்கும். ஓகே, இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.